அப்ப நீ ஏன் வன்முறை பேசுற? நான் என்ன சொல்றேன், வன்முறை அரசியல் கூடாது அப்படின்னா நீ விதைக்காத வன்முறைய. அப்ப நீ வன்முறையை விதைப்ப, அப்ப பாக்குறவங்களாம் கேட்டுக்கிட்டே இருக்கு, இழுச்சவாங்களா? அப்படி இல்லாத மக்களை நீ தூண்டி தூண்டி நீ அந்நியந்தான் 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 சொன்னா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைக்கு வெறி வருமா வராதான்? முனி பச்சை மட்டையை கொண்டே அடிக்கணும்னு அந்த பிள்ளைகள் நினைப்பானா மாட்டானா? அப்ப உனக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுத்தான்னு சொன்னா நீ அதுக்கு நீ தான் பெரிய ஏகே ஃபார்ட்டி செவன் ஆச்சே. செருப்பு கொண்டு அடிப்பேன்ற, பச்சை மட்டை இது பண்ணுவேன்ற, எங்க ஆள் பயங்கரமான ஆளுகன்ற, ஏகே ஃபார்ட்டி செவன்ற, வெடிகுண்டு வீசுவேன்ற, வீச வேண்டியதானே வெடிகுண்டு. நீ வந்துட்டு இங்க வன்முறையை பத்தி பேசுற, இருக்கிறவனை பூரா செருப்பால் அடிப்பேன்ற, வெடிகுண்டு வீசுவேன்ற, பச்சை மட்டைன்ற எல்லா வன்முறையும் நீ பேசிட்டு இப்ப ஏன்டா பயந்தோலி பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க?
சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிற வகையில சில பதிவுகள் இருக்கிறாங்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தமிழ்நாடு சமதர்ம கட்சி தோழர் Thangam pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Seeman உக்கு கொலை மிரட்டல் விடு தேனி நபர் சந்தோஷ்ன்றவரை வந்து இன்னைக்கு காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ யார், அவரோட பின்னணி என்ன சார்?
அவர் முதல்ல Seeman இந்த கொலை மிரட்டலை Seeman புகார் பண்றதுக்கு Seeman உக்கு முதல்ல தகுதியோ யோக்கியதையோ தார்மீக உரிமையோ இருக்கா? ஏன்னா இவர் ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் பச்சை மட்டை, அதாவது இவர் எதிர்க்கிறவர்களை பூரா பச்சை மட்டையை கொண்டு அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன் என்று கீழ்த்தரமாக பேசிக்கொண்டு ஒரு அரசியலில் வன்முறையாக பேசுவதை, வன்முறை கலந்து வக்கிரமாக பேசுவதை ஒரு பாணியாக வச்சிருக்கிறவர் தான் Seeman. அப்ப அதை பார்க்கிறான் இளைஞன். பார்க்கிறவங்க யார் வந்துட்டு தங்களை தாக்குறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதே வடிவில் தான் திரும்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. எனவே Seeman உக்கு இது கொலை மிரட்டல் அப்படின்னு வெளியே சொல்றதுக்கே முதல்ல அருகதை இல்லை. ஏன்னா நீங்க பேசுற முழுக்க வன்முறை, மைக்ல பேசுற பூரா வன்முறை, செருப்பை தூக்கி காட்டுறது, அவனை இவனேன்னு பேசுறது, அசிங்கமாக பேசுறது, வக்கிரமா பேசுறது, அடிப்பேன்னு சொல்றது, ஏகே ஃபார்ட்டி செவன் கதை விடுறது. எங்க போச்சுவான் ஏகே ஃபார்ட்டி செவன்லாம்? அது மட்டும் இல்லை, இந்த Seeman வந்துட்டு தன்னுடைய நிர்வாகிகள்ல உணர்வான ஆட்களை பலி கொடுக்கக்கூடிய ஒரு கோழை.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமா, புதுக்கோட்டை முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டதுக்கு Seeman எடுத்த நடவடிக்கை என்ன? நீ ஏகே ஃபார்ட்டி செவனை பத்தி பேசுற, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை பத்தி பேசுற, என்ன கிழிச்ச புதுக்கோட்டை முத்துக்குமார் பட்ட பகல்ல படுகொலை செய்யப்பட்டதுக்கு இன்ன வரைக்கும் என்ன பண்ண நீ? நெல்லையில சேவியர் குமார்னு ஒரு இளைஞர் கொல்லப்பட்டாரே, Naam Tamilar கட்சியினுடைய நிர்வாகி தான் கொல்லப்பட்டார். என்ன கிழிச்சிட்ட நீ? இப்போ உனக்கு வந்தோடனே போய் ஓடி ஓடி புகார் கொடுக்குறீங்க கொலை மிரட்டல் அப்படின்னு சொன்னோடனே நீ எவ்வளவு பேருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்க? நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? அருந்ததியர் தமிழர் அல்ல அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா இது பயங்கரவாத மிரட்டலா இல்லையா? அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்து செட்டில் ஆனவங்க, சரியா? செட்டிலான மக்கள் எல்லாம் இன்னைக்கு நா நாயக்கர், ரெட்டியார், நாயுடு அப்படின்னு பல்வேறு பிரிவுகளில் தமிழ் தேசிய இனமாக வாழ்கிறாங்க கலந்து. அவங்க இன்னைக்கு ஆந்திராவில் கொல்வினையோ கொடுப்பினையோ இல்லை, சரிங்களா? நாயக்கர் திருமலை நாயக்கர் போயிட்டாரு, விக்ரம நாயக்கன் போயிட்டாரு, நாகம நாயக்கன் போயிட்டாரு, ஆண்ட பரம்பரையெல்லாம் போயிருச்சு, ரைட்டா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய குடிமக்களாக, தமிழ் தேசிய குடிமக்களாக தான் அவங்களும் இருக்காங்க. வீட்டில் அவர்கள் தெலுங்கு கலந்து தமிழ் பேசுகிறார்கள் என்பதற்காகவே அவர்களை அண்டை தேசிய இனத்தவர், வடுகர்கள், வந்தேரிகள் விரட்டி அடிப்போம்னு பேசுனா அப்புறம் கோவப்படுவானா மாட்டானா? கொலை மிரட்டல் விடுவானா மாட்டானா? எனவே நாவடக்கம் யாருக்கு வேணும்னா ஒரு அரசியல் தலைவருக்கு வேணும். அவன் ஒரு சின்ன பையன். இன்னைக்கு நீங்க கொலை மிரட்டல் விடுத்திருக்கான்னு கைது பண்ணியிருக்கீங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள உள்ள ஒரு இளைஞன் அவன். உனக்கு கழுத வயசாகி போச்சு. கழுத கழுத மாதிரி பேசணும் இல்லையா? ஒரு புத்தி உள்ள கழுத மாதிரி பேசணும். மேலும் மேலும் வந்துட்டு கழுதியாகவே ஆகிக்கிட்டு போனால் என்னதான் செய்யறது? அப்போ நாயுடுக்கு நாயக்கமார்களை, நாயுடுக்களை, ரெட்டியார்களை, அருந்ததியர்களை, கன்னட செட்டியாரை, இப்போ யாரெல்லாம் அண்டை மாநிலத்தவர் மலையாள மலையாள மக்களை, இவர்களுக்கு எல்லாம் பயங்கரவாத அச்சுறுத்தல் கொடுக்கறது யாரு? உனக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது நீங்க சிஏஏ சட்டம் இருக்கே, குடியுரிமை திருத்த சட்டம், எப்படி முஸ்லிம்களை இந்த நாட்டவர் இல்லைன்னு அச்சுறுத்துதோ அதற்கும் Seeman சொல்லக்கூடிய Seeman சொல்லக்கூடியது டிஏஏ, அது தமிழ்நாடு திருத்த சட்டம் தான். நீங்க தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சகோதர தேசிய குடும்பங்கள்ல இருந்து வந்து செட்டிலான மக்கள், தமிழ் தேசிய குடிகளாகவே மாறிவிட்ட மக்கள், இவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடு கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அவனுடைய உழைப்பு, ரத்தம் எல்லாமே இந்த மண்ணில் தானே இருக்கு. சாதி ரீதியாக இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? எப்படி சாதி மாற உரிமை இல்லையோ அதே போல Seeman உடைய லாஜிக் என்னன்னா, தேசிய அடையாளத்தை எடுத்துக்கொள்வதற்கு உரிமை இல்லைன்னு சொல்றான் அந்த அயோக்கியன். அப்ப நீங்க எவ்வளவு காலத்துக்கு உரிமை இல்லை? நீ யார் முதல்ல? எவ்வளவு காலத்துக்கு ஒரு தேசத்துல தன்னுடைய அந்த குடிமக்கள் அந்த தேச அடையாளத்தை எடுத்துக்கொள்வதற்கு எவ்வளவு காலத்துக்கு நீ உரிமை இல்லைன்னு சொல்லுவ? அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகான சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த நாட்டில், இந்த தேசத்துல எங்கெங்கெல்லாம் மக்கள் வாழ்றாங்களோ அவங்களாம் இந்த தேசத்தின் குடிகள், ரைட்டா? அவங்க பாகிஸ்தான்ல பிறந்து இந்தியாவுக்குள்ள வந்துடலாம். அத்வானி அப்படித்தான் பிறந்தாரு, அவர் பாகிஸ்தான்ல பிறந்தவர். இப்போ உங்க கட்சியில பெரிய தலைவர். ஏன் விரட்டி பிளைட்ல ஏற்றி அனுப்ப வேண்டியதானே? அப்ப நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்திய குடிகளாக இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்தியர்கள். அதுதானே தமிழருக்கும் பொருந்தும். அப்ப நீ என்ன பண்ற? பார்ப்பனியம் எப்படி சாதியால் பிளவுபடுத்துதோ, பாஜக எப்படி இந்தியா பாகிஸ்தான் சொல்லி முஸ்லிம்களுடைய குடியுரிமையை மறுக்க பார்க்குதோ, அதே மாதிரி நீ என்ன பண்றன்னா தமிழ்நாட்டில் அண்டை தேச மக்களினுடைய இது குடியுரிமையை நீ மறுக்க பார்க்குற. எவ்வளவு காலத்துக்கு, ரைட்டா? அது மட்டும் இல்லை, அண்டை மாநிலத்தில் அவங்களுக்கு எந்த உறவும் இல்லை, கொள்வினை கொடுப்பினை இல்லை. அந்த மக்களை நீ நீ அடுத்த தேசத்தவன் சொல்றதுக்கு உனக்கு உரிமை என்ன இருக்கு? உன்னை என்ன செய்யறது? அப்படி இல்லாத மக்களை நீ தூண்டி தூண்டி நீ அந்நியந்தான் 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 சொன்னா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைக்கு வெறி வருமா வராதா? உன்னை பச்சை மட்டையை கொண்டே அடிக்கணும்னு அந்த பிள்ளைகள் நினைப்பானா மாட்டானா?
இல்லை
அப்போ உனக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுத்தான்னு சொன்னா நீ அதுக்கு நீ தான் பெரிய ஏகே ஃபார்ட்டி செவன் ஆச்சே. அது நேராக போய் கடல் கடந்து போய் சிங்கள இராணுவத்தையே சுழட்டி விட்டு வர்ற ஆளாச்சு. கொலை மிரட்டல் எடுத்தா நீ பதிலுக்கு உன் ஸ்டைலில் பதில் சொல்ல வேண்டியதானே? எதுக்கு பயந்தாங்குழி மாதிரி எதுக்கு போய் காவல்துறையில புகார் கொடுக்குற?
இல்லை சார், ஒரு கொலை மிரட்டலுக்கு இன்னும் இவரும் கொலை மிரட்டல் விடுக்கிறோம்னு சொல்கிறது அது வன்முறை ஆயிடாதா?
இந்த பேச்சை யார் பேசுறேன்னு கேட்கிறேன். இந்த வன்முறை பேச்சை பலமுறை Seeman பேசியிருக்கிறாரு. நீ தானே பேசிக்கிட்டு தர்ற மேடம் மேடைக்கு செருப்பு கொண்டு அடிப்பேன்ற, பச்சை மட்டை இது பண்ணுவேன்ற, எங்க ஆள் பயங்கரமான ஆளுகன்ற, ஏகே ஃபார்ட்டி செவன்ற, வெடிகுண்டு வீசுவேன்ற, வீச வேண்டியதானே வெடிகுண்டு. அப்ப பயந்தாங்குழி திருட்டு பைய புறமுதுகிட்டு ஓடக்கூடிய கோழை தான் இந்த Seeman. அது மட்டும் இல்லை, நாம் தமிழர்ல தீரமா நின்னவனா பலி கொடுக்கிற ஒரு கருங்காலி தான் இந்த Seeman. புதுக்கோட்டை முத்துக்குமார் நீ என்ன கிழிச்சிட்ட? உங்க கட்சிக்காரன் வெட்டி கொண்டான், பட்ட பகல்ல வெட்டி கொண்டான், கிழிச்சிட்டியா நீ? அவனுக்கு என்ன செஞ்ச நீ? அதே மாதிரி இந்த சேவியர் குமார் படுகொலைக்கு என்ன செஞ்சுட்ட? போய் ஆர்ப்பாட்டம் போய் ஓனாய் மாதிரி அழுதுட்டு வந்து இப்ப பூரா அவங்க அவங்க தியாகத்தெல்லாம் சொல்லி பூரா பணம் பறிக்கிற வேலை. பணம் பறிச்சுட்டு கீழ்த்தரமான வேலையை பூரா பார்க்கறது. எவன் துரோகியா அவனுக்கு பூரா போய் சாமரை வீசுறது. பாஜக காரன்ட்ட போய் எழுபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கிட்டு வர்றது. காட்டி கொடுத்து மணல் மணல் கொள்ளையன் அதே மாவட்டத்தில் தான் மணல் கொள்ளையன்ட்ட போய் காசு வாங்கிட்டு வந்திருக்க அஞ்சு கோடி ரூபா. பூரா ஆதாரமாக சொல்றாங்க உங்க கட்சிக்காரங்க தான். அப்ப இவ்வளவு கீழ்த்தரமான நீ உனக்கு இப்ப கொலை மிரட்டல்னு சொல்ற வெக்கமா இல்ல? சரி, இன்னொன்னுக்கு வருவோம். இவ்வளவு நேரம் ரொம்ப சீரியஸா பேசணும். இன்னொன்னு கேட்பேன், நீ முதல்ல யாரு? உங்க அம்மா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன? நீ மலையாளி, ஓலாஜிக் படி நாங்க அப்படி சொல்லலை, சரியா? உன்னைய நான் தமிழனா தான் நாங்க ஏத்துக்கிறோம். உன்னுடைய மனைவி இல்லையா, அவங்க பேரை அவங்கள ஓ லாஜிக் படி அவங்க தெலுங்கரு. அப்ப நீ முதல்ல யாரு? உன் குடும்பம் யாரு? உனக்கு நாம் தமிழருக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? பதவியை விலகிட்டு ஓரமா போ. நூறு பேர் இருக்கான்ல, அவனை ஏத்து. வெகு ரொம்ப விரைவா சாட்டை இதை கேள்வியை நாளைக்கு சீக்கிரம் கொண்டு வருவான். சாட்டை உள்பட பல அதில் நிறைய ஃப்ராடுக இருக்காங்க. அவன் பூரா எப்பா நீ மலையாளி தானே, ஓரமா போ, நாங்கள் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் கட்சிக்குள்ள எழுப்புற காலம் வரும் நிச்சயம். அப்ப இன்னைக்கு இருக்கிற குடிகளுக்கு, அதாவதுங்க இவனை இவனுக்கு வந்துட்டு பாஜகவை எதிர்ப்பதற்கு துப்பு இல்லை, சரியா? பாஜகவை எதிர்த்தால் தோல் தடிச்சு போயிடும், அடி வாங்கணும், ஜெயிலுக்கு போகணும். அப்ப பாஜகவை எதிர்க்க கூடாது, எவனை இழுச்சவாயன் பக்கம் எதிரியா காட்டணும், ஏதாவது இழுச்சவாயங்களை எதிரியா காமிச்சு அதிகாரத்துக்கு வரணும். அப்ப திமுகவை எதிரியாக காட்டுவது, அப்புறம் சகோதர குடிகளை சகோதர குடிகளை எதிரியாக காட்டுவது, இப்படி எதிரியா காமிச்சு தான் வந்துட்டு ஆட்சிக்கு வரணும்னு பேசுறது. இப்ப இதன் மூலமா நீ திருட்டு பையன், உனக்கு நீ சொல்றபடியே உனக்கு அடையாளம் பொருந்தாது ஒண்ணு. அதன்படி நீ திருட்டு பையன், நாம் தமிழருக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன். அடுத்து நீ வந்துட்டு இங்க வன்முறையை பத்தி பேசுற, இருக்கிறவனை பூரா செருப்பால் அடிப்பேன்ற, வெடிகுண்டு வீசுவேன்ற, பச்சை மட்டன்ற எல்லா வன்முறையும் நீ பேசிட்டு இப்ப ஏன்டா பயந்தோலி பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? அப்ப நீ ஏன் வன்முறை பேசுற? நான் என்ன சொல்றேன், வன்முறை அரசியல் கூடாது அப்படின்னா நீ விதைக்காத வன்முறைய. அப்ப நீ வன்முறையை விதைப்ப, அப்ப பாக்குறவங்களாம் கேட்டுக்கிட்டே இருக்கு இழுச்சவாங்களா? அப்ப அவன் உனக்கு கொலை மிரட்டல் விட்டான்னா அவன் அவனுடைய இந்த தமிழ்நாடு அவனும் அவனுக்கு சுதந்திர போராட்டம் மரபு இருக்கு தமிழ்நாட்டுல இல்லையா? கட்டபொம்மன்ல இருந்து ஊமத்துறையில இருந்து அவனுக்கும் வந்துட்டு இந்த மண்ணுல அவனுக்கு சுதந்திர உணர்ச்சி இருக்கு, அவனுக்கு போர்க்குணம் இருக்கு. உன் அருவா வெட்டும்னா அவன் அருவாவும் வெட்டும், ரைட்டா? அப்போ ஒழுக்கமா வன்முறை வேணாம்னு நினைச்சைனா, உனக்கு இனிமேல் கொலை மிரட்டல் வரக்கூடாதுன்னு நினைச்சைனா ஒழுக்கமா மேடையில பேசு, சரியா? காலம் வந்துட்டு எவ்வளவோ முன்னேறிடுச்சு. காட்டு மிராண்டி பைய, பிற்போக்கு பைய, சாதி வெறி இங்க பேசுற மாதிரி பேசிக்கிட்டு தெரியாத. இது தமிழர்களை உயர்த்துவது அல்ல. தமிழர்களுக்கு கல்வி வேணும், தமிழர்களுக்கு சாதி கடந்த சமத்துவம் வேணும், மதச்சார்பின்மை வேணும், பெண்களுக்கு உரிமை வேணும், நடமாடுற உரிமை, எல்லா உரிமைகளும் வேணும். அப்ப ஒரு நவீன தலைமுறையா பிள்ளைகளை முன்ன வளர்த்துட்டு போறதுக்கு மாறா, வழிகாட்டுறதுக்கு மாறா, அவங்கள இந்த தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்துட்டு போறதுக்கு மாறா, இவன் பாஜக கிட்ட வாங்கி தின்னுட்டு பிறக்கி தின்னுக்கிட்டு காட்டி கொடுத்துக்கிட்டு இப்படி சகோதர தேசிய இனங்களை எதிரியாக காட்டுறான், சகோதர குடிகளை எதிரியாக காட்டுறான். சகோதர தேசிய இனங்கள் இல்லை, சகோதர குடிகளை.
இந்த தமிழ் குடிகளை எதிரியா காட்டுறான். நாயக்கமார் தமிழ் குடிதான், நாயுடு தமிழ் குடிதான், ரெட்டி தமிழ் குடிதான். அவர்கள் ஆந்திராவில் சம்பந்தம் கொள்ளவில்லை. அவர்கள் தமிழ் தெலுங்கில் தான் நாங்கள் படிப்போம் என்று நிற்கவில்லை, தெலுங்கு வழியில் படிப்போம் என்று போராட்டம் நடத்தவில்லை. அவர்கள் தமிழர்களாகத்தான் வாழ்கிறார்கள். வீட்டில் வீட்டில் பேசுறதுக்கு பேரு தாய்மொழி கிடையாது. வீட்டில் அவங்க பேசினால் கூட சமூக மொழியாக எதில் பேசுறாங்களோ, வாழ்க்கை மொழி எதுவோ அதுதான் தாய்மொழியா மாறும். அப்ப வாழ்க்கை மொழியா அவர்கள் தமிழை தான் கொண்டிருக்காங்க. வாழ்க்கை மொழியா அவங்க ஒன்றும் தெலுங்கு வச்சிருக்கல. அது அதை உறவுகளுக்குள்ள அவங்க ஒரு நெருக்கத்துல பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, உறவுகளுக்குள்ள நெருக்கமா பேசுறது எல்லா சாதிகளுக்குள்ளே இருக்கு. மொழியை பத்தி பேசுவோமா? அவன் அவன் சாதிக்குள்ள போகும்போது அந்த நெருக்கத்தோடு ஒரு அந்த ஸ்லாங்ல பேசுவான். அதையே நீங்க பார்க்கலாம். அந்தந்த கம்யூனிட்டி என்ன சாதியோ அவங்க சொந்த பந்தத்துக்குள்ள பேசும்போது சில வார்த்தைகள்ல பேசுவாங்க. இது எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்க முடியும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே. அப்ப எல்லா சாதிக்கும் பேச உரிமை இருக்குன்னா அது நாக்கியமா இருக்கு இல்லையா? கன்னடர்களுக்கு இல்லையா? மலையாளிகளுக்கு இல்லையா? அதுவும் இங்க வந்து மாறி அவன் இந்த தேசத்தின் குடிதானே. அப்ப இப்படிப்பட்ட இந்த அரசியலை Seeman நிறுத்தி கொள்ள நிறுத்திக்கிறலன்னா மற்ற சாதி குடிகளுக்கு அச்சுறுத்தல் செய்கிறதே Seeman உடைய வேலைன்னா உனக்கு பாதுகாப்பு ஒருபோதும் இந்த தமிழ்நாட்டில் இருக்காது. நீ அத்தனை குடிகளையும் நீ அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குனேன்னா உனக்கும் பாதுகாப்பு இருக்காது, உனக்கும் ஒரு அச்சுறுத்தல் வரத்தான் செய்யும். அதை நீ ஒரு வீரம் உள்ளவனா நின்று ஃபேஸ் பண்ணு இல்லையா?
ஓகே.
நான் சாக தயார்னு நீ அறிவிச்சுட்டு சண்டையில் நில்லு அப்படின்னு நம்ம சொல்ல விரும்புகிறோம்.
ஓகே. நன்றி சார்.
நன்றிங்க.